தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வேலூர் மாவட்டத்தின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்து மகிழ்கின்றோம். இன்றைய தினம் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் வேலூர் மாவட்டத்தின் வேலூர் அனைத்து வணிகர்கள் சங்கத்தின் சார்பாக நாள்தோறும் மணிதோறும் திருக்குறள் ஒலிபரப்பினை இன்று நாம் தொடங்கியிருக்கின்றோம்.
நேரம் காலை 11 மணி. திருக்குறள் அறத்துப்பால் அன்புடைமை.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாழ் உண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும்.
இந்த நிகழ்ச்சிக்கு வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஐயா அவர்களும், வேலூர் வணக்கத்திற்குரிய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களும், விஐடியினுடைய இணைவேந்தர் திரு கோவி செல்வம் ஐயா அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வினை தொடர்ந்து தொடங்கி வைத்தார்கள். இந்த நிகழ்வு இங்கு வரும் மக்களுக்கு திருக்குறளை நாள்தோறும் கேட்கின்ற வண்ணம் பொருளோடு ஒலிபரப்புகின்ற ஒரு செய்தியை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். இது மக்களுக்கு மிக பயனாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த திருக்குறள் மேலும் மேலும் வளர நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைப்போம். நன்றி, வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் செருப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. அந்த குறளுடைய பொருள் என்னவென்று சொன்னால், ஒரு உயிர் பிறக்கின்ற பொழுது அனைத்து உயிருமே சமமான உயிர்தான். ஆனால் தொழில் செய்கின்ற பொழுதுதான் அது வேறுபடுகிறது என்று சொன்னார். இந்த வார்த்தை என்பது உலக மக்களுக்கு மொழி, இனம், நிறம், ஜாதி, மதம் கடந்து சொல்லுகின்ற ஒரு அருமையான திருக்குறளாகும். இந்த மனித இனம் ஒன்றுபடுவதற்கு, ஒன்றாக இருப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வள்ளுவர் சொன்ன செய்தியை தான் 6ஆம் நூற்றாண்டில் மாணிக்க வாசகர் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொன்னார். அதன் அடிப்படையிலே தான் தமிழன் என்றைக்கும் அனைத்து மனிதர்களையும் இணைத்து பார்க்கின்ற ஒரு தன்மையை வைத்தான். அது தத்துவமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் அனைவரும் ஒன்று என்பதை ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து நிற்கின்ற ஒரு மொழியினை நாம் பெற்றிருக்கின்றோம். அதுதான் தமிழ் மொழி. அதனுடைய பேராசான் தான் திருவள்ளுவர். அவர் நினைவினை இன்று தினம் போற்றி மகிழ்வோம். தினம் ஒரு திருக்குறள் படிப்போம். நன்றி, வணக்கம்.
வள்ளுவன் புகழ் ஓங்குக, வள்ளுவன் புகழ் ஓங்குக, வள்ளுவன் புகழ் ஓங்குக, வள்ளுவன் புகழ் ஓங்குக. திருக்குறள் எங்கும் பரவுக.
குறளே நமக்கு கொள்கை விளக்கு, குறளே நமக்கு கொள்கை விளக்கு, கொள்கை விளக்கு, குறளே நமக்கு கொள்கை விளக்கு.
திருக்குறள் அறத்துப்பால் அன்புடைமை.
அன்பு இலார் எல்லாம் தமக்கு உரிய அன்பு உடையார் என்றும் உரிய பிறர்க்கு.
அன்பு இல்லாதவர் எல்லா பொருளையும் தமக்கே உரிமையாகக் கொண்டு வாழ்வர். அன்பு உடையவர் தம் உடம்பையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வர்.
கோவி செல்வமையா அவர்கள். கோவி செல்வமையா அவர்கள் தமிழ்ச்சங்க தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். ஒரு பெரிய சிறப்பு பாருங்க. அதாவது தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதில்லை. அதை போலவே நம்ம கார்த்திகை அவர்கள் தமிழுக்கு தொண்டு செய்த காரணத்தினால்தான் இன்றைக்கு 7 மாடி கொண்ட அந்த மருத்துவமனை காலம் பூராக அவர் பெயரை சொல்லி கொண்டு இருக்கும். அதே போல் செல்லும் ஐயா அவர்களுடைய முதல் நிகழ்ச்சியே திருவள்ளுவர் நிகழ்ச்சி, தமிழ்ச்சங்க பொறுப்பேற்ற பிறகு. அது வணிகர் சங்கத்திற்கு கிடைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். இனி ஒரு புது ரத்தம் பாய்ந்து வேலூர் தமிழ்ச்சங்கம் மிக சிறப்பாக விளங்கும். ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் பொங்கல் நில வாழ்த்துக்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய மேயர் அவர்களே, வேலூர் வடார்காடு மாவட்டத்தின் மூத்த தலைவர் திருமிகு முகமது சகி அவர்களே, வணிகர் பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். திருவள்ளுவருக்கு நிறைய பெருமை உண்டு. எனக்கு அதில் பிடித்ததில் அவர் எங்கும் தன் அடையாளத்தை சொன்னதில்லை. அவர் எந்த ஜாதி, எந்த மதம், அவருடைய உருவமே யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் நாம் வரைந்தது தான். அதனால் அவர் தன் அடையாளத்தை சொல்லாமல் செயல்பட்டவர். உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள். ஒரு ஒரு மதத்திலையும், இந்து மதத்தில் கீதை புக்கை வைக்க சொல்வார்கள், இஸ்லாம் மதத்தில் குரானை வைக்க சொல்வார்கள், கிறிஸ்துவ மதத்தில் பைபிளை வைக்க சொல்வார்கள். ஆனால் அனைத்து மனிதர்களும் வைக்கக்கூடிய குறள் திருக்குறள் புத்தகம். அதை தான் இங்கே வணிகர் சங்கம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வணிகர் என்றால் வெறும் பொருள் ஈட்டுவதல்ல, நாட்டிற்கும் தமிழுக்கும் செய்து கொண்டிருக்கும் ஒரே சங்கம் வேலூர் சங்கம் தான். அதற்கு என் வாழ்த்துக்களை கூறி, இந்த குறள் வழக்கமாக திருப்பதி கோயில் பண்ணுங்களா ஓம் ஓம்னு சொல்லி கொண்டிருப்பார்கள். அதே போல் இங்கே வேலூர் மக்களுக்கு திருக்குறளை சொல்லிக்கொண்டே இருக்கும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த வணிகர் சங்கம் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய கார்த்திகேயன் ஐயா அவர்கள்.
நம்முடைய வேலூர் மாநகரத்தில் திருக்குறள் சிலை பின்னால் ஒலி 1 மணி, இப்போ 10 மணி ஒலித்து திருக்குறளையும் சொல்லி வேலூர் மாநகரத்துக்கு பெருமை சேர்ந்து அதை தொடங்கி வைத்த வேலூர் விஐடி துணைவேந்தர் செல்வம் சார் அவர்களை, என் தலைவர் கலைஞர் அவருக்கு திருவள்ளுவர் கன்னியாகுமரியில் 133 அடி சிலை வைத்தார். தொடர்ந்து கர்நாடகாவில் திறக்க முடியாத சிலையை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது 2006-11 அதை திறந்து வைத்தார். அந்த மக்களுக்கும் நம்ம மக்களுக்கும் தமிழ் சமுதாய மக்களுக்கும் உறவுகளை ஏற்பாடு செய்தார். சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார். 92லேருந்து 97 வரலும் அதை வெறும் 92 லட்சம் ரூபாய். அன்றைக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் போய் அந்த இடத்துல உக்காந்து வடை டீ சாப்பிட வரோம். வேலை நடக்கும்போது வள்ளுவர் கோட்டம் நடக்கும்போது அங்கே நான் போய் லைட் போட்டேன் பொங்கல் விழாக்கு. இதே போல் தமிழ் சங்கம் சார்பாக நடத்தினார் ஜெகத் ரட்சகன். அதுக்கு தொடர்ந்து ஒரு 2-3 வருஷம் நான் போய் லைட் போட்டேன். அந்த வீலுக்கெல்லாம் லைட் போட்டு வீல் சுற்றுற மாதிரிலாம் பண்ணேன். அப்போ தான் போய் அங்கே உக்காந்துருந்தேன். அப்போ அங்கே இருக்கிற அதிகாரிங்க அந்த கல்வெட்டை சொன்னார்கள், ஒரு 92 லட்ச ரூபாயில் வள்ளுவர் கோட்டம் கட்டினோம் ஒரு கலைஞர். அது மாதிரி அவர் வந்து அங்கே உட்காந்து டீயும் வடையும் சாப்பிடுவார். அந்த செலவெல்லாம் சேர்த்து 92 லட்சம் ஆச்சுன்னாங்க. நம்ம முயற்சி எடுத்துக்கணும். நம்ம நகரமன்ற தலைவராக மாநகராட்சி மேயராக பொறுப்பேற்ற காலத்தில் இந்த மாதிரி வள்ளுவர் சிலையை வைக்க வேண்டும். நம்ம நண்பர் தலைவர் கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் எங்களுடைய இயக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கதிரேசன் டெய்லி என்கிட்ட சொல்லுவார். நம்முடைய வியாபாரி சங்க தலைவர் எல்லாரும் சொல்லுவாங்க, சாதாரணமாக சிலை வச்சிட முடியாது, ஜிஓ போடணும் அரசாங்கம். நம்ம மேயராக வந்து நம்ம மனு கொடுத்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், கலைஞர் அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சர் நம்மளுக்கு ஜிஓ கொடுத்தார்கள். ஜிஓ கொடுத்த உடனே நான் சிலையெல்லாம் ஏற்பாடு பண்ணேன் ரத்னகிரி சாமியை வைத்து. அவங்க கல்லில் நம்முடைய வள்ளுவர் கோட்டத்தில் கல்லில் தான் சிலை சறுக்கி வைத்திருக்கோம். அதே எண்ணத்தில் நம்ம பண்ணோம். அப்பப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி கல் சிலை வைக்கக்கூடாது, வெங்கல சிலை வைக்கணும்னாங்க. அப்புறம் செல்வம் சார்கிட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி ஆயிடுச்சு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் விஐடிக்கு எடுத்துக்கிறோம் அந்த சிலையன்னு சொல்லி அந்த சிலையை விஐடிக்கு எடுத்து 2,05,000 ரூபாய் என்கிட்ட செக் கொடுத்துட்டாரு. அந்த செக்கையும் நான் கொடுத்துட்டு இது வெங்கல சிலையாக வாங்கினேன். வாங்கி வைத்து திறந்தது உள்ளபடியே எங்களுடைய வேலூர் மாவட்டத்துக்கு வேலூர் மக்களுக்கு நல்ல நிலையில். அப்புறம் படிக்கட்டு கேட்டாங்க. படிக்கட்டு நாங்கள் திருவள்ளுவர் இந்த மாதிரி காணும் இப்போ மாட்டு பொங்கல் அன்றைக்கி சிலைக்கு மாலை போடுவாங்க, ஏணி போட்டு படிக்கட்டு டெம்பரரியாக பண்ணேன். அப்போ நானும் வருஷம் வருஷம் நான் டெம்பரரி படிக்கட்டு போட்டுங்கிறேன். நான் உடனே ஸ்டீல் படிக்கட்டு நான் எம்எல்ஏ நிதியிலேருந்து 1.5 லட்சம் கொடுத்து அதை போட்டேன். எதுக்காக இதெல்லாம் பெருமைக்காக சொல்ல, நம்ம ஒரு செய்ய வேண்டிய கடமை, ஒரு பொறுப்பு இருக்குமோ அந்த பொறுப்பு மூலிமா நம்முடைய வேலூர் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்திருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சரும் பொங்கல் விழாவை இந்த நாடு முழுக்க கொண்டாட வைத்திருக்கிறார். வள்ளுவர் புகழ் என்றென்றும் நீடிச்சு நிற்கும். எத்தனை மொழி இருந்தாலும் இந்தியா ஆளுகின்ற கூட வள்ளுவர் மொழியை சிறப்பாக பேசுகின்ற அளவுக்கு நம்முடைய வள்ளுவருடைய புகழ் இருந்து கொண்டு இருக்கிறது. மாணவ செல்வங்கள் எல்லா நிலையிலும் அதை படித்து நன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லி தமிழ் சங்கத்துக்கும் நம்முடைய வியாபாரி சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரையாக வேலூர் மாவட்ட பொருளாளர் அமீன் அவர்கள்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த அருமையான விழாவுக்கு தலைமை நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர், மண்டல தலைவர் ஐயா ராமநாதன் அவர்களே, மற்றும் இந்த விழாவுக்கு வந்து வருகை தந்திருக்கும் ஐயா செல்வம் ஐயா அவர்களே, நம்முடைய எம்எல்ஏ அவர்களே, செக்ரட்டரி அவர்களே, மேயர் அவர்களே மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த சிறப்பான முயற்சிக்கு நம்ம ஐயா அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு திருக்குறள் ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்ததுக்கு ஐயாவுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் பாராட்டு தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.